அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யோவான் 14:21. இயேசு கிறிஸ்து தம்முடைய மக்களுக்கு தன்னை குறித்து விசேஷமான வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். வேதத்தில் நேரடியாக இந்த காரியம் என்பது இல்லை என்றாலும் அநேக தேவனுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் இது உண்மையான சத்தியம் என்பதை அவருடைய அனுபவங்களின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. படிப்பதன் மூலமாக, கேள்விப்படுவதன் மூலமாக அல்லாமல் ஒரு விசேஷித்த விதத்தில் இயேசு கிறிஸ்து தன்னை தம்முடைய மக்களுக்கு வெளிப்படுத்துகிறதை தேவனுடைய உன்னதமான பரிசுத்த வான்கள் வாழ்க்கையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அவ்விதமாக அவருடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து தம்மை விசேஷமாக வெளிப்படுத்தினதை குறித்து பல வழிகளில் அவர்கள் எழுதி வைத்திருப்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவ்விதமாக இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துவது இந்த பூமியில் பரலோகத்தை அனுபவிப்பதைப் போல இருக்கிற ஒன்றாக இருக்கிறது. இது பரலோகத்தின் ஆரம்ப ஒரு முன் ருசியாக இருக்கிறது. இதனுடைய இனிமை ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய வெளிப்பாடில் பயிற்சி செய்யும்படியாக அவர் ஒரு விசுவாசியின் உள்ளத்தில் மிக ஆச்சரியமாக இருக்கிறதாக இருக்கிறது. இவ்விதமாக ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தும் பொழுது அவருடைய விளைவு என்ன? தாழ்மையான ஒரு மனசிந்தை, தாழ்மையான ஒரு மனிதனாக, தாழ்மையான ஒரு நிலையை உணர்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஒரு மனிதன் எனக்கு அதிகமான ஆவிக்குரிய வெளிப்பாடுகளை கொண்டவனாக இருக்கிறேன், நான் மிகப்பெரிய ஒரு மனிதன் என்று எண்ணிக்கொள்வானானால் அவன் மெய்யாலுமே இயேசு கிறிஸ்துவோடு கூட தொடர்புள்ளவன் அல்ல. அவர் தேவன் தாமே இயேசு கிறிஸ்து தன்னை அவ்விதமாக வெளிப்படுத்தும் பொழுது நாம் உணர்கிற இன்னொரு காரியமானது கிறிஸ்துவுக்குள்ளான மகிழ்ச்சி. இந்த அன்பின் சந்திப்பு என்பது ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக இருக்கிறது. அவருடைய சமூகத்தில் பேரின்பம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பரிசுத்தமானது காணப்படும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. சிலர் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக பேசுகிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் இவ்விதமான வாழ்க்கை முறை அவர்களில் இருப்பதில்லை. அது சரியானதாக அல்ல. அவர் எப்பொழுதும் துன்மார்க்கனுக்கு இரக்கம் செய்கிறவராக, தன்னை வெளிப்படுத்துகிறவராக இருப்பதில்லை. இவ்விதமாக கிறிஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தன்னை வெளிப்படுத்தும் பொழுது இந்த மூன்று காரியங்கள் முக்கியமாக அவர்களில் வெளிப்படும். ஒன்று தாழ்மை, மற்றொன்று கர்த்தருக்குள்ளான சந்தோஷம், மூன்றாவது பரிசுத்தம். இவைகள் இல்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்வது சரியானதல்ல. தேவன் தாமே இந்த மூன்று காரியங்களினால் நம்முடைய இருதயத்தை ஆசீர்வதிப்பாராக.